காரைக்குடியை பொறுத்த வரைக்கும் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட மூன்று மடங்கு அதிக அளவு திரையரங்கங்கள்ல கட்டணங்கள் வசூலிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க. இதை விளக்கக்கூடிய ஒரு செய்தி தொகுப்பை இப்ப பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மற்றும் தேவக்கோட்டை பகுதிகளில் ஆறுக்கும் மேற்பட்ட திரையரங்குகள் இயங்கி வருகின்றன. இத்திரையரங்குகளின் தகுதி மற்றும் வசதிகளுக்கு ஏற்ப கட்டணம் வசூலிக்க மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசு சட்ட விதிமுறைகளுக்குட்பட்டு இக்கட்டண நிர்ணயத்தை மாவட்ட நிர்வாகம் செயல்படுத்த தியேட்டர் உரிமையாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தாலும் பெரும்பாலான தியேட்டர் உரிமையாளர்கள் அந்த உத்தரவை மதிப்பதில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
சரி, ஒரு நூற்றம்பது ரூபா வாங்குறானே, அந்த தேட்டரில் வந்து ஒரு அடிப்படை வசதிகள்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா கழிப்பறையை போய் பார்த்தா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறத விட மோசமாக இருக்குது. அங்கே குடிநீர் வசதி இருக்கா அப்படின்னா கிடையாது. அப்போ அந்த மக்களுக்கான முறையான எந்த வசதியும் செய்யறதில்ல, கட்டணமும் அதிக கட்டணமும் இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கு. அந்த தேவகோட்டையில தான் வந்து துணை ஆட்சியரே இருக்காரு. அவர் தான் அதை வந்து போய் ஆய்வு பண்ணணும், அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். ஆனால் அவர் வந்து அதை கண்டுக்கிறதே இல்லை. இதுதான்.
காரைக்குடி மற்றும் தேவக்கோட்டை பகுதியில் உள்ள திரையரங்குகளில் குளிரூட்டப்பட்ட திரையரங்குகளுக்கு அதிகபட்ச நுழைவு கட்டணமாக ரூபாய் நாற்பதும் குறைவான நுழைவு கட்டணமாக ரூபாய் இருபதும் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் புதிய படங்கள் திரையிடப்படும் பொழுது இந்த உத்தரவு காற்றில் பறக்கவிடப்பட்டு தியேட்டர் உரிமையாளர்கள் ரூபாய் நூற்றி ஐம்பதிலிருந்து இருநூறு ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கின்றனர். இதனால் நடுத்தர மற்றும் ஏழை மக்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளதாகவும் இதனை இப்பகுதி கோட்டாட்சியர் கவனத்திற்கு கொண்டு சென்றும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை என்றும் வருத்தம் தெரிவிக்கின்றனர் சினிமா ரசிகர்கள்.
திரையரங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டணம் வந்து அதிகமாக வசூல் பண்ணுறாங்க. புதுப்படம் வரப்போ வந்து நூற்றம்பது இரநூறுவா முடிக்க வசூல் பண்ணுறாங்க. அரசாங்க நிர்ணயித்த விலை வந்து முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா முடிக்க தான் இருக்குது. அந்த போர்டை எங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் குடு கொடுக்குற இடத்துல கொண்டு போய் அந்த போர்டை வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக டிக்கெட் கொடுக்குற இடத்துல வைக்கணும். இதை போய் நாங்கள் கலெக்டர்கிட்ட பல பல தடவை மனு கொடுத்துட்டு அது மாதிரி அதிக விலைக்கு டிக்கெட் விற்கிறாங்கன்னு. ஆனால் அவங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. நாங்கள் மனு கொடுத்த அன்னைக்கு மட்டும் வந்து தேட்டரில் வந்து ரைடு பண்ணுறாங்க. மக்கா நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அதிக விலைக்கு தான் டிக்கெட் விற்கிறாங்க.
இதனால்தான் சட்டவிரோதமாக விற்கப்படும் புதுப்பட ஒலிப்பதிவு தட்டுக்களை வாங்கும் சூழ்நிலை ஏற்படுவதாக கூறும் சினிமா பிரியர்கள் திருட்டு விசிடி முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டுமானால் திரையரங்குகளில் முறையான கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றனர். திரையரங்குகளுக்கு சென்று ஆய்வு செய்யக்கூடிய பொறுப்பிலுள்ள அதிகாரிகள் ஆய்வு செய்ய திரையரங்குகளுக்கு செல்வதில்லை என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, முறையான தீயணைப்பு கருவிகள் என அடிப்படை வசதிகளே இல்லாமல் சில திரையரங்குகள் இயங்கி வருவதாகவும் புகார் கூறுகின்றனர்.
இதற்கு யார் கண்ட்ரோல் அப்படின்னா சிவகங்கை மாவட்ட நிர்வாகம். அவங்க கண்ட்ரோல் பண்ண மறுக்கிறாங்க. ரெண்டாவது அவங்கள்ட்டையும் புகார் கொடுத்தாச்சு. ஏற்கனவே இங்க டிக்கெட்டை வாங்கி முப்பது ரூபா விற்கிற டிக்கெட்டை நூற்றம்பது ரூபா விற்கிறான்னு ஃபோன் மூலமாகவும் சொல்லியாச்சு. ஆனால் இது வரைக்கும் மாவட்ட நிர்வாகம் கண்டுக்கல. அவங்க வர்றாங்க, வந்த உடனே தேட்டருக்காரர்களை பார்த்து பேசிட்டு எங்களை வந்து சமாதானப்படுத்துறாங்க தவிர தேட்டருக்காரர்கள் மேல் நடவடிக்கையோ அல்லது அந்த டிக்கெட் விற்கக்கூடாதுனோ எந்த விதமான ஒரு பேச்சு மாவட்ட நிர்வாகம் எடுக்கல.
இக்குறைகளை போக்க மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுத்துள்ளனர். இது குறித்து தேவக்கோட்டை கோட்டாட்சியர் அஸ்வின் வர்கீஸிடம் கேட்டபோது இது குறித்து நேரடி ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். Balamurugan, news seven Tamil, Karaikudi.